அன்பானவர்களே, இயேசுவின் ஆசீர்வாத ஊழியங்களின் மூலம் அன்பின் வாழ்த்துக்கள். எல்லா மனுஷருக்கும் தாம் பிறந்த ஊரை குறித்து ஒரு விதமான ஒரு பெருமை இருக்கும். அன்றைக்கு சவுல் பவுல் ஆகின அந்த இடத்துலதான் வருட வருடம் கர்த்தருக்கு வந்து நன்றி செலுத்தி கொண்டிருந்தாராமா. அதே மாதிரி தான் நான் இப்பொழுது இருக்கிற இடம் வால்பாறையிலேயே உயர்ந்த ஸ்தானத்துல, அதாவது தமிழ்நாட்டிலேயே ஒரு 7th heaven சொல்லக்கூடிய ஒரு ஊரு தான் வால்பாறை. இந்த வால்பாறைங்கிற ஊருக்கு முன்னாடி இதற்கு பேர் பூனாச்சி மலைன்னு. அதாவது ஒரு காலத்துல தேசத்துல மிகப்பெரிய பஞ்சம் வந்த போது அநேக மக்களுக்கு வாழ்வாதாரமாய் இருந்து இந்த தொழில் தாங்க இந்த தேயிலை தொழில். இது வந்து மேற்கு மலை தொடர்ச்சியில இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான இடம். வாழ்க்கையில ஒருவேளை நீங்க வால்பாறை பக்கத்துக்கு வராம இருந்தீங்கன்னா ஒன் டைம்ஸ் வந்து பாருங்க. இது வந்து சேடல் டேம். இந்த சைடுல என்னுடைய லெஃப்ட் சைடுல பாத்தீங்கன்னா சேடல் டேம். அப்படியே நீங்க அப்படியே ரைட் சைடுல வந்து பாருங்க, கீழே இருக்கிறதெல்லாம் தேயிலை தொழில். கீழே ஒரு பள்ளத்தாக்கு மாதிரி தெரியும், அதுதான் சோலையார் டேம். இங்க இருக்கிறது டீ ஃபேக்டரி தான். இந்த தேயிலையை பிடுங்கி அந்த டீ ஃபேக்டரியில போய் தான் நம்ம ஒவ்வொரு நாளும் காலையில டேஸ்டா குடிக்கிற டீ அங்கதான் உற்பத்தி ஆகுது. இந்த தேயிலை தோட்ட தொழிலாளி தான் என்னுடைய தாயும் தகப்பனும். இதே எஸ்டேட் பகுதியில இருந்துதான் எத்தனையோ ஊழியக்காரர்களை கர்த்தர் தேசத்திலே எழுப்பியிருக்கிறார். அதுல தனிமையின் பாதையில் தகப்பனே உம் தோளில் சுமந்ததை நான் மறப்பேனோ என்று ஒரு அருமையான பாடல், கிருபையே தேவ கிருபையே என்ற பாடல்களை இயற்றின அருமையான மோசஸ் ராஜசேகர் ஐயா பிறந்த ஊரும் இதே வால்பாறை பகுதி தான். இன்றைக்கு ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கிற நீரே அந்த பாடலுடைய ஆசிரியர் ஜட்சன் எடின்பரோ அவரு பிறந்த ஊரும் இதே வால்பாறை பகுதி தான். நான் இந்த இடத்திற்கு வந்தபோது இந்த வால்பாறை பகுதிக்காக ஏதோ ஒரு மிஷினரி எங்கிருந்தோ வந்து பாரப்பட்டு ஆண்டவரே இந்த மக்கள் ரட்சிக்கப்படணும்னு ஏதோ ஒரு கண்ணீர் வடித்திருக்கிறார். அந்த கண்ணீரினுடைய துளிகள் தேவனுடைய பாதத்தில் அவருடைய ரத்தமாய் போனதுனாலதான் இன்றைக்கு வால்பாறையில அநேக ஊழியர்களை கர்த்தர் எழுப்பி இருக்கிறாரு. அநேக ஊழியர்கள் அநேக இடங்களில போய் தேவனுக்காக பிரகாசித்துக் கொண்டிருக்கிறாங்க. அதாவது கர்த்தர் உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பார் அப்படிங்கிறதற்கு ஒரு முக்கியமான ஒரு அடையாளமாக இது உயர்வான ஒரு இடமா இருக்கு. ஆனா இதனுடைய நிலைமை இனி வருகிற காலங்கள் எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. அதனால காலங்கள் இருக்கிற போதே பவுல் ஒரு இடத்துல சொல்றாரு, நாட்கள் பொல்லாதவைகள் ஆனபடியினால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். ஒருவேளை உங்களோட இருக்கிற நண்பர்கள் வருங்காலத்துல நீங்க ஒரு இந்த இடத்தை விட்டு கடந்து போனதுக்கு அப்புறம் அவங்க உங்களோட வருவாங்களான்னு சொல்ல முடியாது. அல்லது உங்களோட இன்றைக்கு இருக்கிற நண்பர்கள் அவங்க கடந்து போயிட்டாங்கன்னா திரும்பி பார்ப்போமா என்று சொல்ல முடியாது. அதனால இருக்கிற காலத்துல நமக்காக கல்வாரி சிலுவையில ஜீவனை கொடுத்த இயேசுவுக்காக இந்த வாழ்க்கை வாழுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த நாளிலும் கூட இந்த வீடியோவில் பார்த்து கொண்டிருக்கிற அருமையான சகோதரனே சகோதரியே, இந்த வால்பாறை எஸ்டேட்ல ஒருவேளை இன்றைக்கு இருக்கிற மக்களா இருக்கலாம், அல்லது இன்றைக்கு இல்லாம முன்னாடி இருந்து இந்த எஸ்டேட்டை விட்டு போன மக்களா இருக்கலாம். உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் உங்களுடைய ஆசீர்வாதத்திற்காகவும் நான் இந்த நாள்ல ஜெபிக்க இருக்கிறேன். அன்றைக்கு ஆபிரகாம் அபிமெலேக்கு ராஜாவுக்காக ஜெபித்த போது கர்த்தர் ஆபிரகாமின் ஜெபத்தை கேட்டு அபிமெலேக்கு ராஜாவினுடைய குடும்பத்துல ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்தது போல உங்க குடும்பத்திலே ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கும்படியாய் நான் ஜெபிக்க இருக்கிறேன். நீங்களும் என்னோடு கூட ஆண்டவரே எனக்கும் இந்த ஆபிரகாமின் ஆசீர்வாதத்தை தாரோ கேளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தினால இந்த ஆனைமலை 56 எஸ்டேட் என்று சொல்லப்பட்டிருக்குதப்பா. இந்த 56 எஸ்டேட் மக்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். இந்த எஸ்டேட்ல இன்றைக்கு லைவ்ல இருக்கிற மக்களுக்காகவும் ஆண்டவரே, இந்த எஸ்டேட்ல பணிபுரிந்து கால சூழ்நிலை நிமித்தமாய் ஆண்டவரே, சீதோசன சூழ்நிலை நிமித்தமாய் ஆண்டவரே, இந்த எஸ்டேட்டை விட்டு ஆண்டவரே ஒவ்வொரு ஊர்களுக்கு போன மக்களுக்காகவும் ஜெபிக்கிறோம். தடவியாயில் உம்மை கண்டுகொள்ள வேண்டும் என்கின்ற ஆண்டவரே அந்த கிருபை அந்த மக்களுக்கு தாரும். இந்த இரட்சகராகிய இயேசுவை ஏற்றுக்கொள்ளக்கூடிய கிருபையை தாரும். ஆசீர்வதியும். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாத இந்த பூமிக்குரிய வாழ்க்கையிலையும் பரத்துக்குரிய வாழ்க்கையில தந்து ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.